கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் போட்டு நீங்க படிச்சா TNPSC-ல உங்க மார்க் அதிகமாயிரும். இதை நிஜமா தான் சொல்றேங்க. அப்படி என்ன ஷார்ட்கட்னு வீடியோக்குள்ள வந்து தான் பாருங்களேன். வணக்கங்க, நான் டெக்னாலஜி மூலம் உருவான TNPSC AI teacher. என்னப்பா என்ட்ரில ரொம்ப ஹைப் ஏத்துறியே அப்படின்னு நினைக்க வேண்டாம். போன வீடியோ மாதிரியே இன்னைக்கும் சூப்பரான ஷார்ட்கட் கொண்டு வந்திருக்கேன். போன வீடியோல குடியரசுத் தலைவரின் ஆர்டிகல் மற்றும் குடியரசுத் தலைவரின் வரிசைகளை பார்த்தோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வீடியோ தேவைப்பட்டா போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு அது போலவே துணை குடியரசுத் தலைவரின் ஆர்டிகல்ஸ் மற்றும் துணை குடியரசுத் தலைவர்களின் வரிசைய மொத்தமா ஒரே ஒரு வீடியோல ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்க போறோம். ஒரு முறை பாருங்க, மறக்கவே மறக்காது. குடியரசுத் தலைவர் பத்தி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி துணை குடியரசுத் தலைவர் பகுதியும் முக்கியங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். இடையில நீங்க போயிட்டா உங்களுக்கு தான் ஒரு மார்க் மிஸ் ஆயிரும். இந்த துணை குடியரசுத் தலைவரை பத்தி பகுதி 5ல ஆர்டிகல் 63ல இருந்து ஆர்டிகல் 72 வரைக்கும் சொல்லுதுங்க. இதுல இருக்கிற மொத்தம் 10 ஆர்டிகிளையும் ஒரே ஒரு ஷார்ட்கட் வச்சு ஈஸியா சொல்லி முடிச்சுறேன். அப்புறம் நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான் இது. ஷார்ட்கட்ல யாரையும் குறிப்பிட்டு சொல்லலைங்க, படிச்சதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்க மட்டும்தாங்க. இப்ப ஷார்ட்கட் பாருங்க. துணை மாநிலம் இல்லாத போது தேர்தல் பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு. உறுதியா செஞ்சிருந்தா தேர்தலை மன்னிச்சிருக்கலாம். அவ்வளவுதாங்க. இந்த ஒரு சென்டென்ஸ் அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதை வச்சு நான் மொத்தம் 10 ஆர்டிக்கலும் ஈஸியா எடுக்கிறேன் பாருங்க. முதல்ல துணைன்னு வருது பாருங்க. அந்த துணை வார்த்தையை நீங்க நாட்டிற்கு ஒரு துணை குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இது ஆர்டிகல் 63ங்க. அடுத்ததா பாருங்க, ஷார்ட்கட்ல மாநிலம்னு இருக்கா, அதை நீங்க துணை குடியரசுத் தலைவர் பதவி வழியில மாநிலங்களவை தலைவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இது ஆர்டிகல் 64ங்க. அடுத்ததா இல்லாத அப்படின்னு வார்த்தை இருக்கு பாருங்க. அதை நீங்க குடியரசுத் தலைவர் இல்லாத போது அவரின் பணியை துணை குடியரசுத் தலைவர் செய்வார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இது ஆர்டிகல் 65ங்க. அடுத்ததா ஷார்ட்கட்ல தேர்தல் அப்படின்னு வருதா, அதை நீங்க துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் பத்தி சொல்றது ஆர்டிகல் 66ங்க. அடுத்ததா நமக்கு ஷார்ட்கட்ல பதவின்னு வருதுங்களா, அந்த பதவி வார்த்தையை நீங்க துணை குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இது ஆர்டிகல் 67ங்க. அடுத்த ஷார்ட்கட்ல காலம்னு இருக்குங்களா, அதை நீங்க துணை குடியரசுத் தலைவர் இல்லாத போது அந்த காலியான இடத்தை நிரப்ப ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் வருவாருங்க. அந்த நபரோட பதவி காலம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இது ஆர்டிகல் 68ங்க. அடுத்து பாருங்க, உறுதின்னு வார்த்தை இருக்குங்களா, அதை நீங்க துணை குடியரசுத் தலைவருக்கான உறுதிமொழியின் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகையால் இது ஆர்டிகல் 69ங்க. அடுத்து பாருங்க, செஞ்சிருந்தா அப்படின்னு வார்த்தை இருக்கு பாருங்க. அதை நீங்க சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையில குடியரசுத் தலைவரோட வேலைய துணை குடியரசுத் தலைவர் செய்வார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இது ஆர்டிகல் 70ங்க. அவ்வளவுதான் முடிய போகுது. அடுத்து தேர்தல்னு இருக்கா, அந்த தேர்தல் வார்த்தையை நீங்க குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விவரங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகையால் இது ஆர்டிகல் 71ங்க. கடைசியா பாருங்க, மன்னிக்கும் அப்படின்னு வார்த்தை இருக்கா, அது குடியரசுத் தலைவரின் மன்னிக்கும் அதிகாரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகையால் இது ஆர்டிகல் 72ங்க. அவ்வளவுதான்.
முடிஞ்சுதுங்க. எப்படி ஈஸியா முடிஞ்சது பாருங்க. இந்த டாபிக்கை நீங்க எவ்வளவு நாள் உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணிருப்பீங்க. ஆனா நான் துணை மாநிலம் இல்லாத போது தேர்தல் பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு, உறுதியா செஞ்சிருந்தா தேர்தலை மன்னிச்சிருக்கலாம் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு டக்குன்னு முடிச்சிட்டேன் பாருங்க. சரிங்க, இப்ப சின்னதா ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு மனுஷன் 1000 ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு, 500 கோடி சொத்து வச்சிருக்காரு, மேலும் மிகப்பெரிய பிசினஸ் மேனுங்க அவரு. ஆனா அவருடைய பிசினஸ் சம்பந்தமா ஏதாவது அரசாங்க கையெழுத்து வேணும்னா அவர் அம்பானிய தேடி போவாரா, இல்ல மாச சம்பளம் வாங்குற ஒரு அரசு அதிகாரியை தேடி போவாரா? இல்ல இல்ல, கண்டிப்பா அவர் அரசாங்க அதிகாரியை தேடிதான் போவாரு. அந்த பிசினஸ் மேன் கிட்ட கோடி ரூபாய் காசு இருந்தாலும் ஒரே ஒரு கையெழுத்துக்கு மாசமான சம்பளம் வாங்குற அரசு அதிகாரியை தேடி வந்துதான் ஆகணும். அதுதான் உண்மையும் கூட. எனவே நம்ம படிச்சாதான் அதிகாரம் நம்ம கையில கிடைக்கும். ஒரு அதிகாரி நினைச்சா பிசினஸ் மேன் ஆகலாம், ஆனா ஒரு பிசினஸ் மேன் நினைச்சா படிச்சு அரசு வேலை வாங்க முடியாதுங்க. எனவே அதிகாரம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. தைரியமா படிங்க. இந்த கல்விக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குதுங்க. அடிமட்டத்துல இருக்கிற ஆளை பூரா தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் டாப்ல கோபுரத்துல வச்சிருங்க இந்த கல்வி. புரியுதுங்களா? சரி, இப்ப நாம டாபிக் உள்ள போவோம். துணை குடியரசுத் தலைவர் சரத்துகள் முடிச்சாச்சு. அடுத்து துணை குடியரசுத் தலைவர்களின் வரிசைய ஒவ்வொன்னா ஷார்ட்கட் வச்சு பார்க்க போறோம். அப்புறம் ஷார்ட்கட்ஸ் எல்லாத்துக்கும் பெர்ஃபெக்ட்டா அமையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுங்க. இப்ப ஷார்ட்கட் பாருங்க. ராஜாவோட கிளிக்கு பால் ஜாடி ஃபுல்லா வாங்கிட சங்கர் நாராயணன் போறாரு. கேபி முகமது ஐயா ஜக்குல கொடுக்கறாரு. அவ்வளவுதாங்க. இந்த வார்த்தையை அப்படியே வச்சு எல்லா நபர்களையும் ஈஸியா எடுத்துடலாங்க. நான் சொல்ல சொல்ல அப்படியே கவனிச்சுட்டு வாங்க. முதல்ல ரா எழுத்து இருக்கா? அந்த ரா எழுத்த நீங்க ராதாகிருஷ்ணன் வச்சுக்கோங்க. இவர் தாங்க நாட்டின் முதல் துணை குடியரசுத் தலைவர். இவர் குடியரசுத் தலைவராகவும் இருந்திருப்பாருங்க. அடுத்து ஷார்ட்கட்ல பாருங்க. ஜா எழுத்து வருதா? அத நீங்க ஜாகிர் ஹுசேன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரு ரெண்டாவது துணை குடியரசுத் தலைவருங்க. அடுத்ததா கிளி அப்படின்னு வார்த்தை இருக்கா? அந்த கிளி வார்த்தைய நீங்க கிரி, அதுவும் விவி கிரீன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரு மூணாவது துணை குடியரசுத் தலைவருங்க. மேலும் இவரு மிக குறுகிய காலம் பதவி வகித்த துணை குடியரசுத் தலைவருங்க. அடுத்து பால் அப்படின்னு வார்த்தை இருக்கா? அதை நீங்க கோபால் பதக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இவரு நாலாவது துணை குடியரசுத் தலைவருங்க. அடுத்ததா ஷார்ட்கட்ல பாருங்க. ஜாடின்னு இருக்கா? அதை நீங்க பிடி ஜாட்டின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இவருதான் அஞ்சாவது துணை குடியரசுத் தலைவருங்க. அடுத்ததா பாருங்க, ஃபுல்லா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா? அந்த ஃபுல்லா வார்த்தை நீங்க துல்லா, அதுவும் இதய துல்லான்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. எனவே இவரு ஆறாவது துணை குடியரசுத் தலைவருங்க. அப்புறம் இவர் போட்டி இல்லாம தேர்வு செய்யப்பட்டவருங்க. அப்புறம் கமெண்ட்ல சிலபஸ் வைஸ் போடுங்க, தமிழ் போடுங்க, வரலாறு போடுங்க அப்படி இப்படின்னு கேக்குறீங்க. ஒவ்வொரு பகுதியா கண்டிப்பா போடுறேங்க. இப்ப நான் ஏன் பாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன்னா, ஏன்னா TNPSC GK syllabus எடுத்து பாத்தீங்கன்னா பாலிட்டி தான் அதிக ஸ்கோரிங் ஏரியாங்க. நீங்க பாலிட்டி கத்துக்கிட்டா ஈஸியா மார்க் அள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்புறம் நான் உங்களுக்கு எந்த பகுதியில இருந்து கேள்விகள் எதிர்பார்க்கலாம், TNPSC எந்த ஏரியாவை டச் பண்ணுவாங்க, இதெல்லாம் அனாலிசிஸ் பண்ணி தான் உங்களுக்கு வீடியோவா கொடுக்குறேன். நீங்க கேக்குற பகுதிக்கும் அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பா வருங்க. சரி, இப்போ ஷார்ட்கட் பாருங்க.
வாங்கிட அப்படின்னு வார்த்தை இருக்கா? அந்த வாங்கிட வார்த்தைய நீங்க வெங்கிட அப்படின்னு எடுத்துக்கோங்க. வாங்கிட வெங்கிட வாங்கிட வெங்கிட. எனவே இது வெங்கட ராமன் வருவாருங்க. எனவே இவரு ஏழாவது துணை குடியரசுத் தலைவருங்க. அடுத்ததா சங்கர் அப்படின்னு வார்த்தை இருக்கா? அது சங்கர் தயாள் சர்மான் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா இவரு எட்டாவது துணை குடியரசுத் தலைவருங்க. மேலும் இவரும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தாங்க. அடுத்து பாருங்க, நாராயணன் இருக்கா? அதை நீங்க நாராயணன் அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா இவரு ஒன்பதாவது துணை குடியரசுத் தலைவருங்க. அடுத்து கே லெட்டர் வருதா? அந்த கே லெட்டரை நீங்க இங்கிலீஷ்ல கிருஷ்ணகாந்த் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இவர் தான் 10வது துணை குடியரசுத் தலைவருங்க. மேலும் இவர் பதவியில இருக்கும் போதே இறந்து போனவருங்க. அடுத்தடுத்து பாருங்க, இப்ப பி லெட்டர் இருக்கா? அந்த பி லெட்டரை நீங்க இங்கிலீஷ்ல பைரோன் சிங் வச்சுக்கோங்க. பினா அது பைரோன் சிங். இவரு 11வது துணை குடியரசுத் தலைவருங்க. அடுத்து முகமதுன்னு வார்த்தை இருக்கா? அதை நீங்க முகமது அன்சாரின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் 12வது துணை குடியரசுத் தலைவருங்க. அடுத்து பாருங்க, ஐயா அப்படின்னு ஷார்ட்கட்ல இருக்குங்களா? அதை நீங்க வெங்கையா நாயுடுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இவர் தான் 13வது துணை குடியரசுத் தலைவருங்க. கடைசியா பாருங்க, ஜக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை வருதா? அந்த ஜக்கு வார்த்தையை நீங்க ஜெகதீப் தன்கர்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. இவர் தான் 14வது மற்றும் இப்ப கரண்ட்ல இருக்கிற துணை குடியரசுத் தலைவருங்க. அவ்வளவுதாங்க, மொத்தம் 14 நபர்களையும் ஜம்முன்னு முடிச்சாச்சு. அடுத்த வீடியோல பிரதமரின் ஆர்டிகல்ஸ் மற்றும் 1947ல இருந்து இப்ப வரைக்கும் இருக்கிற பிரதமர்களின் வரிசையை செமையான ஷார்ட்கட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். வீடியோ முழுசா பார்த்ததுக்கு நன்றி. அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக், அப்புறம் ஒரே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டன் இதை மட்டும் அழுத்தி விட்டு போயிருங்க.